இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்காக இருக்குமேயானால் ரகசிய வாக்குமூலம் அப்படிங்கிறது மிக மிக குரூஷியல் எவிடன்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாம அடுத்தது they're asking for identification parade. இப்போ இந்த பெண்ணிடம் தப்பாக நடந்து கொண்டது யார் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி இவங்க தான் நடந்துட்டாங்களா அப்படிங்கிறத அக்யூஸ்டையும் ஐடென்டிஃபிகேஷன் பரேடையும் வச்சு சிமிலரா மேட்ச் பண்ணுவாங்க. இப்போ ஏன் இந்த வார்த்தையை வந்து சர்வைவர் தரப்புல முன் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க இதுல முக்கியமான குற்றவாளி என் கூட படிக்கிற ஒரு சக ஸ்டூடெண்ட்டு, அது மட்டும் இல்லாம ஒரு சில ஹை ப்ரொஃபைல் பீப்புள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இவங்க யாரையுமே வந்து காலேஜ்ல இருந்து அரெஸ்ட் பண்ணப்படவே இல்லை, இவங்க யாரோ 4 பேர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஸோ ஐடென்டிஃபிகேஷன் பரேடு வச்சா அது வந்து ஃபேக்கான நபரா உண்மையான நபரா அப்படிங்கிறத அக்யூஸ்டை வந்து அவங்க உறுதிப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனால சர்வைவர் சைட்ல இருந்து இந்த புள்ளியை முன்வைக்கிறாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து போலீஸ் செய்வாங்க, நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் மேல குற்றம் சாட்டுறீங்க, ஸோ இந்த குற்றம் சாட்டுறதை போலீஸ் உறுதிப்படுத்துவாங்க.